வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். tamil ரசிகரிடையே ஒரு மனம் கவர்ந்த சீரியலாக இருக்கிறது siragadikka aasai சீரியல்னே சொல்லலாம். இந்த சீரியலில் பழம்பெரும் tamil நடிகையான kr vijaya அம்மா அவங்க நியூ என்ட்ரியாக ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸாக வந்திருக்காங்க. கூடவே வடிவுக்கரசி அம்மாவும் siragadikka aasai சீரியலில் கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரசிகர்கள் எல்லோருமே இதனால் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. அவங்க siragadikka aasai டீமோடு எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை இப்போ ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. kr vijaya அம்மா siragadikka aasai சீரியலில் வந்தது ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஒரு லெஜெண்டரி ஆக்ட்ரஸ். இந்த நிலையில் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் siragadikka aasai serial மீண்டும் முதலிடத்தை விஜய் டிவியில் பெற்றிருக்கு. ஏழு புள்ளி தொண்ணூற்றி நாலு டிஆர்பி ரேட்டிங் siragadikka aasai serial பெற்று சாதனை படைச்சிருக்கு. இதே போல் siragadikka aasai சீரியலில் மீனாவை நடிக்கிற பிரியா பாலகுமாரன் அவங்க இப்போது ரீசெண்டாக சில புகைப்படங்களை ஷேர் பண்ணி, உலகத்தில் எதுவும் தனிச்சு இல்லையே, குழலில் ராகம் மலரில் வாசம் சேர்ந்தது போலன்னு சொல்லி ஒரு அருமையான வரிகளும் இப்போது பதிவிட்டிருக்காங்க. அந்த அருமையான புகைப்படத்தையும் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.